தெய்வகுமார் பேசுங்க.
சார், தேனி டிஸ்ட்ரிக்ட் கம்பத்துல இருந்து பேசுறேன் சார்.
பேசுங்க சார், சொல்லுங்க
சார். பிஜேபினால எந்த பெனிஃபிட்டுமே இல்லையா அப்படின்றதுதான் ஒரு கேள்வி. என்னன்னா, இப்ப வந்து நாங்க வந்து பல சமுதாயம் மக்கள் வந்து, நான் டீ கடை வச்சிருக்கேன் சார். நான் பல சமுதாய மக்களை வந்து சந்திக்கிறேன். எல்லா சமுதாய மக்களும் வந்து இப்ப டிஎம்கேல இருக்கிற அந்த இந்து விரோத செயல்களை வந்து எல்லா சமுதாய மக்களும் வந்து இப்ப ஒன்று திரட்டி அதை வந்து பிஜேபிக்காக இப்ப கொண்டு போயிட்டு இருக்காங்க. அப்ப அந்த டிஎம்கேல இருக்கிற அந்த எதிர்ப்பாளர்கள், அந்த இந்து மதத்துல இருக்கவங்க, அதாவது பல சமுதாய மக்கள் வந்து கொஞ்சம் அதை எதிர்பார்க்கறாங்க. அதாவது நம்மளை வந்து ரொம்ப மட்டமா பேசுறாரு, மட்டம் தட்டி பேசுறாரு திமுக காரங்க, அப்ப நம்மளுக்கு ஒரு ஆதரவா இருக்கிறது பிஜேபி இருக்கு, இல்ல ஏடிஎம்கே இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாவில வர்றாங்க. இப்ப நம்ம பல சமுதாய மக்களை சந்திக்கிறப்ப அந்த நிகழ்ச்சியெல்லாம் நம்மளுக்கு தெரிய வருது. இதனால ஒரு பெனிஃபிட் இருக்கு. அது இல்லாம ஆளுங்கட்சியா இருக்காங்க, நம்மளுக்கு இந்த பலதரப்பட்ட சப்போர்ட்டும் இருக்கணும்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. இதனால ஒரு பெனிஃபிட் இருக்கும் சார். அதாவது டிஸ்அட்வான்டேஜ் இருக்கு, அட்வான்டேஜ் இருக்கு. அடுத்து சார், இப்ப வந்து பொதுச் செயலாளரை வந்து எலெக்ஷன் வச்சு ஓபிஎஸ்ஓ இபிஎஸ்ஓ ஜெயிச்சு பொதுச் செயலாளர் ஆயிட்டாங்கன்னா, இதே ஒரு முடிவெடுத்தாங்கன்னா உங்களுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும் சார்? அவ்வளவுதான் சார்.
அதாவது ஒவ்வொரு விஷயமும் வர்றேன். பொதுச் செயலாளர் என்று வருகிற பொழுது நிச்சயமா நான் போட்டியிடுவேன். அதிமுக தொண்டர்கள் அந்த தவறை வந்து செய்ய மாட்டாங்க. யார இபிஎஸ்சி ஓபிஎஸ்சி பொதுச் செயலாளராக எடுக்கிற அந்த தவறை வந்து செய்ய மாட்டாங்க. அதனால வந்து அந்த தொண்டர்கள் மீது எனக்கு நம்பிக்கை இருக்குது. நிச்சயமாக அந்த பொதுச் செயலாளர் தேர்தல் என்று ஒன்று நடந்தாலே அது எனக்கு கிடைச்ச வெற்றி தான். ஏன்னா இவர்கள் எல்லோருமே அன்றைக்கு அந்த பதவி கிடைச்சா போதும் என்றுதான் சசிகலா அவர்களும் போய் ஏற்றுக்கொண்டார். இபிஎஸ் ஓபிஎஸ் அந்த விதிகளை திருத்தி அதை வந்து ஏற்றுக்கொண்டார்கள். அதனால அந்த பொதுச் செயலாளர் தேர்தல் வெற்றி பெற்று விட்டார். இது ஒன்று. இரண்டாவது, அந்த நீங்க சொன்னது வந்து மிக சரியான ஒரு வாதம். ஆனா அதுல இருந்து ஒரு படி மேல கடந்து போய் நின்று நம்ம அதை பார்க்கணும். ஏன் திமுக செய்கிற அந்த தவறுகளுக்கு பாரதிய ஜனதா கட்சி ஆதரிக்கலாமே நினைக்கிறாங்கன்னா, நாம் பிஜேபி முதுகுக்கு பின்னால மறைந்து நிற்கிறோம். அப்ப நமக்கு முன்னதாக பாரதிய ஜனதா கட்சி அந்த இடத்துல ஒருவர் ஒரு தாக்க வர்றாருன்னா, இதுக்கு முன்னாடி கிராமங்கள்ல என்ன நடக்கும்? திமுக காரங்க தப்பு பண்றாங்க, ஒரு பாதிப்பு வருதுன்னா உடனே அண்ணா திமுக களத்துல நிற்கும். இப்ப என்னன்னா, நாம மோடி அது அவர்களது முதுகுக்கு பின்னால மறைஞ்சுக்கிறோம். அப்ப அந்த இடத்துல பாரதிய ஜனதா கட்சி என்ன பண்றாங்க? அவங்க முன்னாடி இதைத்தான் நான் பல தொலைக்காட்சிகளில் நான் சொல்லியிருக்கேன். தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் என்பதை திராவிடம் வெர்சஸ் இந்துத்துவா என்ற அளவுல வந்து பாரதிய ஜனதா கட்சி அமைக்க நினைக்கிறார்கள். அப்படி வருகிற பொழுது வலுவான தலைமை, நீங்க வந்து ஸ்டாலின் திறமையானவரா நேர்மையானவரா இதெல்லாம் ஸ்டாலின் தான் தலைவர், அதை ஏத்துக்கிறவன் மட்டும்தான் திமுக இருக்கான், அதை ஏத்துக்காதவங்க திமுக இல்ல, அவ்வளவுதானே. அவங்க அதெல்லாம் கடந்து வந்துட்டாங்க. வை கோபால்சாமி இல்ல, அழகிரி இல்ல, அதெல்லாம் கடந்து வந்து இன்றைக்கு அந்த ஸ்டாலின் திறமையானவர் அந்த கட்சியை இன்றைக்கு கட்டுக்கோப்பாக வந்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப பாரதிய ஜனதா கட்சி என்ன நினைக்கிறான்? திமுகவுக்கு உள்ள புகுந்து அதை உடைச்சி காலி பண்ணி பிஜேபி வளர முடியாது. அதனால திமுக திராவிடம், இந்த பக்கம் அம்மா இல்லாத இந்த கால சூழ்நிலைகள்ல அண்ணா திமுகவுக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அம்மா அவர்களும் வலுவான மதில் சுவர் எழுப்பி மிக பாதுகாப்பாக அண்ணா திமுக தொண்டர்களை அந்த மதில் சுவராக நிறுத்தி வைத்திருந்தார்கள். இந்த வீட்டிற்கு, இந்த மாளிகைக்கு, அண்ணா திமுக என்கிற மாளிகைக்கு தலைமை பொறுப்பு ஏற்கிறவர்கள் இந்த மாளிகைக்கு அஸ்திவாரமாக இருக்கிற அடிப்படை தொண்டர்கள் தான் இதனுடைய தலைமையை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று வேலியாக நின்றார்கள். இத தன்னுடைய பதவி சுகத்துக்காக முதல்ல சசிகலா அவர்கள் தகர்த்து அவர் உட்கார்ந்தார். அப்ப நான் இது தவறுன்னு சொல்லி போய் அதுல ஓரளவு வெற்றி பெற்றது. ஆனால் அதே சமயத்துல சில வரலாற்று உண்மைகளை நம்ம மறுக்க கூடாது, மறைக்க கூடாது. அதே சசிகலா அவர்கள் என்னுடைய வழக்குல திரும்ப பதில் மனு போட்டார். அதுல ஆமா, kc palanisamy அவர்கள் சொல்வது சரி, என்னை தவறாக வழிநடத்தி விட்டார்கள், அதனால வந்து kcp அவர்கள் சொல்வதை போல அடிப்படை தொண்டர்களால இந்த கட்சிக்கு ஒரு தலைமை உருவாக்கப்படட்டும் என்று அவர் வந்து மனு செய்தார். ஆனா நான் இந்த வழக்கு போட்டதற்கு பிறகு இதே கோரிக்கையை முன்னெடுத்து என்னோட வந்த திரு OPS அவர்கள் பின்னால பார்த்தீங்கன்னா அந்த அதே பொதுக்குழுவை பேரை மட்டும் மாத்திட்டு ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர்னு வச்சுட்டு அந்த பதவி சுகத்திற்காக எடப்பாடி பழனிசாமியும் ஓ பன்னீர்செல்வமும் இன்றைக்கு இருக்கிற அத்துணை அமைச்சர்களும் அத்துணை சட்டமன்ற உறுப்பினர்களும் சேர்ந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அம்மா அவர்களும் இந்த இயக்கத்திற்கு உருவாக்கி வைத்திருந்த, கட்டமைத்து வைத்திருந்த அந்த சுற்றுச்சுவரை அடித்தளமாக இருக்கிற அந்த தொண்டர்கள் தான் வாக்களித்து தேர்ந்தெடுக்க வேண்டும் என்கிற அந்த உரிமையை பாரதிய ஜனதா கட்சி திட்டமிட்டு தகர்த்தார்கள். அப்படி தகர்ப்பதற்கு இவர்கள் துணை நின்றார்கள் தங்கள் சுயநலத்திற்காக. இதைத்தான் நான் 4 ஆண்டு காலமா நான் தொடர்ந்து சொல்லிட்டு வர்றேன். அப்படி சொன்னதற்காக மட்டுமே முதல்ல பிஜேபி எதிர்க்கிறேங்கிற போது கட்சி விட்டு நீக்கினாங்க, பிஜேபி எதிர்க்க கூடாதுன்னு. அடுத்து இதை சொல்லுகிற பொழுது என்னை கைது செய்கிறார்கள். சிறை வாசல்ல வெளியே வந்து சொன்னேன், நீ 1000 தடவை வேணாலும் கைது பண்ணிக்க, ஆனால் என் கொள்கையிலிருந்து நான் பின்வாங்க மாட்டேன். அடிப்படை தொண்டர்களால இந்த கட்சியுடைய தலைமை உருவாக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதுல நான் உறுதியாக இருப்பேன் அப்படிங்கிறதுல நம்ம தொடர்ந்து வந்து பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அதனால எதிர்காலத்துல, அதாவது அதிமுக முன்னால நின்று மக்களை பாதுகாக்கும், அந்த திமுகவால் ஏற்படுகிற அந்த பாதிப்புகளை பாதுகாக்கும் என்று நின்னாலே பாரதிய ஜனதா வேலையே கிடையாது. இல்ல, நாம் தவறுகிறதுனால நாம மோடி முதுகுக்கு பின்னாடி ஓடி ஒளிகிற காரணத்தினால தானே அவர் முன்ன அந்த இடத்துல அப்படியே அப்படிங்கிறது பாரதிய ஜனதா கட்சி வளர்கிறது.
ஆமா.
அப்ப காலம் சில ஆண்டுகள் அப்படியே போக போக பார்த்தீங்கன்னா அதிமுக என்கிற கட்சியை கபலீகரம் எடுத்துக்கங்க. கம்யூனிஸ்ட் எங்க இருக்காங்க இன்னைக்கு? இல்ல. இது வந்து நான் பல விவாதங்களை நான் பேசியிருக்கேன். ஒவ்வொரு மாநிலமாக பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி அந்த யுக்தியை தான் பயன்படுத்துகிறார்கள். இன்றைக்கும் இந்த தேர்தலில் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி ஆளுகிற கட்சியாக தமிழகத்துல வரணும் அப்படிங்கிறத விட திராவிடம் அதற்கு மாற்றாக இந்துத்துவா, திமுக வெர்சஸ் பிஜேபி கூட்டணி அப்படிங்கிறதா. நீங்க பல இடத்துல பார்த்தீங்கன்னா அவர்கள் எப்படி நம்மளுடைய உணர்ச்சியை தூண்டுறாங்கன்னா, திமுகவை ஆட்சிக்கு வர விடக்கூடாதுங்க, அதுக்கு விட்ட வழி இல்லைங்க, நமக்கு பிஜேபி வேணுங்க என்று நம்மை மூளை செலவை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுதான் அவர்கள் வந்து சொல்றது. ரெண்டாவது என்ன, அப்ப அந்த திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது, அது மிகச்சரி. ஆனால் அதே சமயத்துல தமிழ்நாட்டுல மதவாதம் தலை தூக்க கூடாது. அப்ப பாரதிய ஜனதா கட்சியையும் நாம வந்து எதிர்த்து நிற்கணும், அண்ணா திமுக கழகத்தையும் எதிர்த்து. இதை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் செய்திருக்கிறார். நான் இதைத்தான் பல இதுல சொல்லியிருக்கேன். ஸ்தாபன காங்கிரஸ், திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு சேர எதிர்த்த புரட்சி தலைவர் வெற்றி கண்டார். ராஜீவ்காந்தி அவர்கள் இருக்கிற பொழுது மூப்பனார் தலைமையிலான காங்கிரஸ், திராவிட முன்னேற்ற கழகம் அம்மா அவர்கள் எதிர்த்து வெற்றி கண்டார். அதேதான் இவர்கள் வழியில வந்த நாம் இன்றைக்கு பிஜேபியை எதிர்த்து நிற்போம், திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து நம்ம வந்து களத்துல சந்திப்போம், நிச்சயமாக நம்ம வந்து வெற்றி அடையலாம் அப்படிங்கிறது. பிஜேபியுடைய வளர்ச்சி என்பது அண்ணா திமுகவுடைய வீழ்ச்சி. அதனால வந்து நம்ம அண்ணா திமுக என்பதையும் எம்ஜிஆர் என்பதையும் நாம் உயர்த்தி பிடிக்கிற பொழுது, பாரதிய ஜனதா கட்சி சேர்ந்து எதிர்த்து பிடிக்கிற பொழுது நிச்சயமாக திமுகவுக்கு மாற்று சக்தியாக அண்ணா திமுக நிற்கும்.